வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பீகாக் நோட்டு, அதாவது மயில் கட்டு தாங்க பார்க்குறோம். இந்த கட்டு எப்போ வெளியிட்டாங்க, எந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்துச்சுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழு வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டெல்லாம் வெளியிட்டிருப்பாங்க. இந்த கட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்த கட்டு தாங்க. பின்னாடி க திருப்பி காமிக்கிற பாருங்க, பின்னாடி மயில் படம் போட்டிருக்கு. இந்த கட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மயில் ஒரு மரத்தில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். இந்த இந்த கட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்த நோட்டு தான். கட்டு டேமேஜ் இல்லாமல் சூப்பர் கண்டிஷனில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் வச்சுங்க அந்த கட்டு வெளியிட்டு. பின்னு திருப்புடு பின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகலை, கட்டோட வண்ணம் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எங்கேயுமே டேமேஜ் கிடையாது, சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட கரை பிடிக்க கிடையாது. இந்த நோட்டு கலர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர், ஒயிட்டு இன்னொரு கலர் சேர்ந்து வருங்க. கலரே ஒரு வித்தியாசமாக இருக்கும் நோட்டு. பத்து ரூபாய் கட்டு. கையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்என் மல்கோத்ரா அவர் போட்டிருக்கிற கையெழுத்து. கட்டோட சீரியல் நம்பர் வந்து எண்பத்தொம்போது வி பத்து நாற்பத்தாறு ஜீரோ ஒன்று. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி ஒன்றில் முடியுது, கடைசியாக ஏழ்நூறில் கடைசி முடிவு இருக்கும். ஓ ஸ்டார்டிங் வந்து ஆறுநூற்றி ஒன்றில் ஆரம்பிக்குது. கவுண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து நூறு நம்பர் கவுண்டிங் கரெக்டாக இருக்குங்க. இந்த கட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூறு முடியுதுங்களா. கட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதான் சொல்கிறேன்ல, வழக்கம் போல் கட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டும் பேக்கு தான் முக்கியம். ஆனால் நம்மள்ட்ட ஃப்ரண்ட்டும் பேக்குமே சூப்பராக இருக்கும். எல்லா கட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலெக்ஷன் தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டை கலெக்ஷன்லாம் கட்டை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப ரேர் கலெக்ஷனாக தான் இருக்கும். எல்லாமே நல்ல கலெக்ஷன் தான், எல்லாமே சூப்பர் சூப்பர் கண்டிஷனாக தான் இருக்குது. கவுண்டிங்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து நூறு நம்பர் கவுண்டிங் கரெக்டாக இருக்கும். இந்த கட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்த கட்டு தாங்க. ஆயிரம் ரூபாய் அந்த காலகட்டத்தில் வேல்யூனாலும் கட்டை பிரிக்காமல் பின்னு கூட பாருங்கள், அடித்த பின்னு அப்படியே இருக்குது. கொஞ்சம் கூட கட்டில் ஒரு டேமேஜ் இல்லை கிடையாது, எங்கேயுமே கரை கிடையாது, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. அந்த காலகட்டத்தில் இந்த நோட்டு புழக்கத்தில் இருக்கும்போது அவங்க பிரித்து யூஸ் பண்ணியிருந்தால் ஏதோ எந்த அளவுக்கோ சாதிச்சிருக்கலாம். ஆனால் நோட்டை வந்து பார்த்திங்கன்னா பிரிக்காமல் கட்டாகவே இருந்திருக்கு. இந்த அளவுக்கு கலெக்ஷன் விரும்பி வச்சுருந்துருக்காங்க, சூப்பராக இருந்திருக்கு. ஆனால் இதில் என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, ரிசர்வ் பேங்க் சிம்பிள் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஒரு வித்தியாசமான இடத்துல இருக்குது பாருங்கள். ரிசர்வ் பேங்க் சிம்பிள் கரெக்டாக அந்த பூச்செடி மாதிரி இருக்குது, பூச்சி கொத்து மாதிரி இருக்குதுல்ல, அந்த இதில் விளிம்பில் இருக்குது பார்த்தீங்களா? ரிசர்வ் பேங்க் சிம்பிள் சூப்பராக இருக்கும் பாருங்கள், அதுலேயும் கம்பீரமாக தான் இருக்கும். இந்த கட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் சேல்ஸு தாங்க கொடுத்துருக்கேன். இந்த கட்டு வந்து சேல்ஸுக்கு தான் கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கே இருந்தாலும் கால் பண்ணால் கண்டிப்பாக ஜிபே பண்ணால் கொரியர் பண்ணுவேன். ஆனால் ரெண்டாவது வந்து கேட்டிங்கன்னா இதில் வந்து ஆன்லைனில் இருந்து வந்தீங்கன்னா இந்த நோட்டுக்கெல்லாம் இத்தனை லட்சம் அத்தனை லட்சம்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வீடியோவிலும் நானும் மூச்சை கட்டி மூச்சை கட்டி தான் பேசுகிறேன்.
நாளடைவில் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வுன்னு பார்த்தா நாளடைவில் மக்கள் மத்தியில் அது எதிர்பார்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அதாவது இந்த எழுநூற்றி எண்பத்தாறுக்கு வேல்யூ இருக்கா, வேல்யூ இருக்கா, எந்த நோட்டுக்கும் வேல்யூ கிடையாது. இதெல்லாம் ஒரு நோட்டு எடுத்து வச்சுட்டு ஆன்லைனில் இதெல்லாம் அஞ்சு ஒரு லட்சம் சொன்னாங்க, எண்பதாயிரம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசும்போது நம்ம ஒரு கொடுக்குற பதிலை கூட கவனம் செலுத்தி வாங்க மாட்டேங்கிறாங்க. வையா போனாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வெறும் சாதாரண ஒரு இது தாங்க. இதை பாருங்கள், கட்டு நூறு நோட்டு எங்கேயாச்சும் கொஞ்சமாச்சும் கரை இருக்கான்னு பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு பாருங்கள், கட்டே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். கட்டே வந்து பார்த்தீங்களா, ஒரு நோட்டுக்கு ஒரு லட்ச ரூபாயா அப்படிங்கும்போது கட்டோட ரேட்டு எங்கேங்க போயிடுச்சு? அவ்வளோலாம் கூட கிடையாதுங்க. ஒரு லட்சத்துக்கு கூட இந்த கட்டு கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் கட்டெல்லாம் இல்லை. இதை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறைக்கோ அடுத்த நாணய சேகரிப்புக்காக இதை வாங்கி வைக்கிறதா ஒரு ஞாபகார்த்தமாக அந்த அன்றைய காலகட்டத்தில் இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் பிடிச்சி பார்க்குறது, ஒரு நோட்டு பிடிச்சி பார்க்குறது பெரிய விஷயம். ஒரு கட்டுங்கிறது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? இன்றைக்கி வேணுமா நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா கட்டு, பத்து ரூபா கட்டு, ஒரு ரூபா, அதாவது அவங்க நூறுரூவா கட்டுலாம் வாங்கி வைக்க முடியும். அன்றைய காலகட்டத்தில் ரொம்ப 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 பார்த்திங்கன்னா வசதி வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, பின்னோக்கி இருந்திருந்தான். எல்லாத்தையும் சொல்ல முடியாது, வசதியாக இருக்கவங்க வாங்கி வச்சுருந்துருப்பாங்க, வசதி இல்லாதவங்களாம் ஒரு நோட்டை பார்க்கும்போது பெரிய விஷயமா இருந்திருக்கும். இன்றைக்கி இந்த நோட்டை பார்க்கும்போது பழைய ஞாபகங்கள் திரும்பி வரும். பழைய காலத்தினோட எண்ணங்கள்லாம் எவ்வளோ ஒரு மாறி வரும். இந்த ஒரு பத்து ரூபாய்க்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த பத்து ரூபாய் அடையிறதுக்கு எவ்வளோ உழைப்பு கொடுத்துருந்துருப்பாங்க. இன்றைக்கி சாதாரணமாக ஒரு கட்டை வாங்கி வைக்கும்போது அதோட இது வேல்யூ எங்கேயே இருந்திருக்கும். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பத்து ரூபாலாம் கொடுத்தா யாரும் வாங்க மாட்டாங்க. அன்றைக்கி ஒரு வேலைக்கு போனாவே பத்து ரூபாங்கிற சம்பளம் மாதிரிலாம் இருந்துச்சுங்க. அன்றைய காலகட்டத்தில் அந்த பத்து ரூபாய்க்கு அவ்வளோ வேல்யூ இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு டீ குடிக்கினா கூட பதினஞ்சு ரூபா வந்து இருபது ரூபா ஆகிப்போச்சு. டீக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இரு பத்து ரூபா செல்லாத அளவுக்கு இருபது ரூபா ஆகிப்போச்சு. பணத்தை எந்த அளவுக்கு தேவை முக்கியமோ அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்னோடய காலகட்டத்தில் இந்த ஒரு பத்து ரூபாய்க்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். நீங்கள் அசால்ட்டாக இன்றைக்கி ஐநூறு ஆயிரம் வாங்குறீங்க, எவ்வளோ இருக்குது. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஸ்கூலுக்கே அதாவது ச சப்ஜெக்டே இதாங்க எடுக்கிறாங்க. அன்றைய காலகட்ட நோட்டும் சரி, வரலாறும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்கால சங்கதிக்கு இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா நோட்டு காயினை பற்றிலாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம தலைமுறை எடுத்து சொன்னால் தாங்க அவங்களோட வரலாறு, நம்ம நம்மளோட வரலாறு நம்ம எடுத்து சொன்னால் தான். ஏன்னா எல்லாமே மாறி போச்சு. வருங்காலகட்டத்தில் காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரன்சி நோட்டு இந்த மாதிரி காயினுங்கெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். நான் ஓல்டு சொல்ல நியூவே வர்றதுக்கே ரொம்ப கஷ்டம்தான், அந்தளவுக்கு ஆகிப்போச்சு. இது எல்லாமே இன்னமும் நம்ம பழமை மாறாமல் கவர் போட்டு நூறு நோட்டு ஒன்றா வச்சுருக்கும் போது சூப்பர் கண்டிஷன் இருக்குது. இந்த கட்டை ரேர் கண்டிஷன் தான் இந்த கட்டு கிடைக்கிறதுலாம் கொஞ்சம் நல்லா தான் வச்சுருக்கோம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டு சேல்ஸு தாங்க கொடுத்துருக்கேன். யாருக்காவது நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து வேணுமானாலும் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு ஜிபே பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணுவோம். சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிங்க. பாண்டிச்சேரியில் அரவிந்த் ஆசிரமம் பக்கத்தில், அதாவது பீச்சு பக்கத்தில் அரவிந்த் ஆசிரமம் பக்கத்தில் இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் சண்டே மார்க்கெட் ரோட்டில் நம்ம போடுறோம், எம்ஜி ரோட்டில் போடுறோம். மற்ற நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் கடையாக நமக்கு பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமம் பக்கத்தில் இருக்குங்க.